அனைவருக்கும் ஆனந்தமான இறை வணக்கம். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும். ஆன்மீக சிவசொந்தங்களே, இது Gnana Beedam யூடியூப் சேனல். ஒரு அற்புதமான விஷயத்தை சொல்ல போகிறேன். ஒரு அருமையான தீபம் விநாயகர் கோவிலில் ஏற்ற வேண்டும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டின் முதல் சதுர்த்தி, அதுவும் சுக்கிர சதுர்த்தியாக வரக்கூடிய நாளில் உங்களுக்கு நேரம் கிடைக்கும் பொழுது இந்த தீபத்தை விநாயகர் கோயிலில் ஏற்றினா உங்கள் குடும்பத்தில் இருக்கக்கூடிய அத்துணை விதமான தீய வினைகளும் விலகி ஓடி உங்கள் குடும்பத்திற்கு நல்லது நடக்கும். மூன்று ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மார்கழி பத்தொன்பது சுக்கிர சதுர்த்தி, வெள்ளிக்கிழமை வரக்கூடிய சதுர்த்தி. அதனால தான் இதை சுக்கிர சதுர்த்தின்னு அழைக்கிறோம். உங்கள் வீட்டின் அருகில் இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு விநாயகர் பெருமான் ஆலயத்துக்கு போய் தேங்காய் எண்ணெய் ஊற்றி ஒரு விளக்கு எடுத்துகிட்டு போங்க, அகல் விளக்கு. அதில் பஞ்சுத்திரி போட்டு தேங்காய் எண்ணெய் ஊற்றி விநாயகர் கோயிலில் தீபமேற்றி விநாயகரை தரிசனம் செய்துட்டு வந்தால் உங்கள் பிள்ளைகளுக்கு நல்லது நடக்கும், உங்கள் குடும்பத்தில் இருக்கிறவங்களுக்கு நல்லது நடக்கும், உங்கள் தீய வினைகள் அத்துணையும் விலகி ஓடும். எந்த நேரத்தில் வேணால் ஏற்றலாம். ஆனால் தீபம் ஏற்றுவதற்கு தேவையான அனைத்து பொருட்களையும் நீங்கள் தான் வீட்டிலிருந்து எடுத்துகிட்டு போகணும். அங்கே போய் வேற யார்கிட்டையும் எதையும் இரவலாக வாங்கக்கூடாது. சரிங்களா? அற்புதமான இந்த தீப வழிபாடு அனைவரும் செய்து பயன்பெறுங்கள். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுக்கு தேவையான வழிபாடுகள், பரிகாரங்கள் தொடர்ந்து இந்த சேனலில் பதிவிடப்படும். ஒரு அற்புதமான அறிவிப்பு. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு தை மாதம் பிறக்க போகுது. தை பிறந்தால் வழி பிறக்கும். இந்த தை மாதம் நம்ம ஒரு அற்புதமான வழிபாட்டு குழுவை தொடங்க போகிறோம். அந்த வழிபாட்டு குழு என்னைக்கு தொடங்குது அப்படின்னா ஜனவரி பதினாலாம் தேதி தொடங்கி பிப்ரவரி பன்னெண்டாம் தேதி வரைக்கும் அந்த குழு செயல்படும். அந்த குழுவில் தினமும் ஒரு சூட்சம தீபம் உங்கள் வீட்டில் எப் எப்படி ஏற்றணும் அப்படின்னு சொல்லித்தர போகிறேன். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விதமான தீபம், ஒவ்வொரு விதமான பலன். தீப வழிபாட்டு குழு. இந்த குழுவுக்கு சேர கட்டணம் முன்னூற்றி ஐம்பத்தி ஒரு ரூபாய். டிஸ்பிளேல என்னுடைய கூகுள் பே, ஃபோன்பே நம்பர் தந்திருக்கேன். அதில் பணம் கட்டிட்டு என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கேன். அதில் அந்த பணம் கட்ட ஸ்க்ரீன்ஷாட்டும் உங்கள் நம்பரும் கொடுத்துட்டீங்கன்னா அந்த குழுவில் உங்களை இணைத்துக் கொள்வேன். மாதவிலக்கு நேரத்தில் இந்த தீபத்தை எப்படி ஏற்றணும் மற்றும் தீபம் ஏற்ற முடியாத நாளில் என்ன பண்ணணும் எல்லாமே இந்த குழுவில் சொல்லி கொடுத்துருவேன். உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றத்தை தரக்கூடிய தீப வழிபாடு. மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கின்றேன். ஆனந்த மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.